ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீட் 7 மீடியா SSDயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினி கூப்பர் எஸ் பார்க்க போகிறோம் மாடல். இது ஃபுல்லாக டாப் ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், இதுதான் மாடல். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்துட்டோம். இது வந்து லைட் ஆன், இதெல்லாம் மேலே தூக்கினா ஆன் ஆகும், கீழே அமுக்குனா ஆஃப் ஆகிடும். வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் வந்து பாருங்கள், இதுதான் ரிமோட். இது ஒரு சில மாடல் வந்து இதோட அட்வான்ஸ் மாடலில் இங்கே வரும். இங்கே ஒரு இது உட்கார வைக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும், அதில் வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து மட்டும் ரிமோட் மட்டும்தான். இது அன்லாக் வந்து இது இருக்கு பாருங்கள், லாக் பூட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி. லாக் வந்து இந்த மினினுக்கு இது பாருங்கள், இதுதான் லாக்கு. இது அன்லாக்கு, நடுவில் இருக்கிறது இந்த மினினுக்கு இருக்கிறது வந்து லாக்கு சிம்பிள். இது வந்து டிக்கி ஓப்பன். அதான் பட்டன் ஸ்டார்ட் ஆஃப் ரெண்டுமே இதுதான். இது வந்து ரேஸ் மெத்தடில் தான் ரெடி பண்ணியிருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் காரு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெட்லைட் இங்கே வரும், இதே இருக்கு பாருங்கள், ஹெட்லைட் இங்கே வரும். சைடு மிரர் க்ளோஸ் ஓப்பன் இந்த பட்டனு, சைடு விண்டோ இது இருக்குது. கீர் பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்து மேனுவல் தான். கீர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடில் இருக்கு பாருங்கள், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணின்னு தான் நீங்கள் மூவ் பண்ணணும். இப்போ வந்து பார்க்கிங்கில் இருக்குது. நம்ம ரிவேர்ஸ் பண்ணோம், லாங் ஃப்ரண்ட் சைடு லாங்காக மூவ் பண்ணிங்கன்னா ரிவேர்ஸ் வந்துடுச்சு. அங்கே பாருங்கள் ஹார்ன் இருக்குது. திரும்ப ட்ரைவ் போகணுன்னா இந்த பக்கம் லாங்காக ப்ரெஸ் பண்ணணும், ட்ரைவ் வந்துச்சு. நியூட்ரல்னால் லைட் ஒரு ஸ்டெப் பண்ணால் போதும், நியூட்ரல் வந்துடும். பார்க்கிங் மோடு இதே இருக்கு பாருங்கள், இந்த பிஏ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பார்க்கிங் மோடு வந்துடும். மற்றபடி எல்லாம் காமன் தான். இதுதான் மினி கூப்பர் எஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிவிக்கிறேன். இதோடைய அட்வான்ஸ் மாடல் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you friends. திரும்ப இதை ஆஃப் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். நீங்கள் ரிமோட்லேயும் லாக் பண்ணலாம், இல்லை இது வரும் இதை ப்ரெஸ் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும்.